அன்பின் வடிவங்களே, கடனை போன்றதொரு நோய் இல்லை. பசித்தவர்க்கு உணவளித்தலை விட பெரிய தர்மம் ஏதுமில்லை. பெற்றோரை விட பெரிய கடவுளர் எவரும் இல்லை. கருணையை விட பெரிய தர்மம் ஏதுமில்லை. சத்சங்கத்தை விட பெரிய ஆதாயம் ஏதுமில்லை. கோபத்தை விட பெரிய எதிரி எவரும் இல்லை. நன்மதிப்பை விட பெரிய செல்வம் ஏதுமில்லை. மதிப்பு கெடுவது மரணத்திற்கு சமம். கடவுளின் நாமத்தை ஜபிப்பதை விட சிறந்த ஆபரணம் ஏதுமில்லை. அன்பின் வடிவங்களே, எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றிலும் தூய்மையை அடைய மனிதன் பாடுபட வேண்டும். உன்னதமான பேச்சு, பொய்மையால் களங்கப்படாத இயல்பு, வன்முறையின் கரைபடியாத கைகள், வெறுப்பால் களங்கப்படாத இதயம் ஆகியவற்றை கொண்டிருக்க முயல வேண்டும். இதைத்தான் பெரியோர்கள் திரிகரண சுத்தி என்று அழைக்கிறார்கள். உன் எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை உன்னதமாக பயன்படுத்த வேண்டும். உன்னதமான செயல்களை செய்வதற்கே கைகளை கடவுள் கொடுத்திருக்கிறார். இனிமையான மனதிற்கு உகந்த வார்த்தைகளை பேசவே நாவை கொடுத்திருக்கிறார். தெய்வீகத்தை பிரதிஷ்டை செய்யவே இதயத்தை கொடுத்திருக்கிறார். அன்பின் வடிவங்களே, தூய்மை என்றால் என்ன? ஆசைகள் மற்றும் ஏக்கம் இல்லாமல் இருப்பது. ஆசை எங்கே உள்ளதோ அங்கே துயரம் தொடரும். துயரம் இருக்கும் இடத்தில் தூய்மை இருக்காது. இதற்கு மனமே காரணம். எல்லாவற்றிலும் நாம் ஒற்றுமையை காண முயல வேண்டும். ஒரு பொருள் இருப்பதால் அதை நம்மால் உணர முடிகிறது. பார்ப்பவருக்கும் பார்க்கப்படுவதற்கும் ஒரு தொடர்பு உள்ளது. பார்ப்பவரையும் பார்க்கப்படுவதையும் நாம் பிரிக்க முடியாது. உண்மையில் அவை பிரிக்க முடியாத வஸ்துக்கள். ஏகோஹம் பகூஸ்யாம், ஒன்று பலவாக ஆக விரும்பியது என்று வேதம் அறிவிக்கிறது. இது பன்மையில் ஒருமை என்றும் அழைக்கப்படுகிறது. அன்பின் வடிவங்களே, நாடுகள் பலவாயினும் பூமி ஒன்றே. உயிரினங்கள் பலவாயினும் சுவாசம் ஒன்றே. நட்சத்திரங்கள் பலவாயினும் ஆகாயம் ஒன்றே.